கன்னி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள், அதாவது ஏழு மாதம் முடிஞ்சது, இனி அஞ்சு மாதமாவது எப்படி இருக்கும்? இந்த கண்டகச்சனியில் மாட்டி தவிச்ச கன்னிராசி கொஞ்சம் இப்போ தீர்வு அப்படிங்கிறது இந்த ராசிக்கு இன்னும் ஒரு இதாக இருக்குது. இந்த அஞ்சு மாதத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஒரு மேலே வர குரு பெயர்ச்சி, குரு கடகத்துக்கு வரும் காலநிலை. உங்கள் ராசியில் செவ்வாய் பயணிச்சிட்ருக்கு. செவ்வாய் சூரியன் சேர்க்கை, ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயோட சேரும்பொழுது எட்டாம் அதிபதியும் அந்த மாதிரி எல்லா காம்பினேஷன் எஃபெக்ட்டும் சேர்த்து பலனாகும். என்ன செய்திகள் வருங்க, தடைகள் விலகுது, அதுவே பெரிய விஷயம். ரொம்ப நாளாக சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள், ஒரு வருத்தங்கள், அவமானங்கள், இதை சுட்டி சொல்லி சொன்னால் நெகட்டிவாக சொல்கிறவன் இருக்கும். ஆனால் அத்தனையும் அனுபவித்து மீண்டு வராங்க பாருங்கள், அது சூப்பர் தான் சொல்லணும். ஏன்னா இது அறிவாளி ராசிங்க, எப்படி இருந்தாலும் மீண்டு வந்துடும். இன்றைக்கி காலம் அப்படி இருக்குது. சரி, இப்போ Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள், அதாவது ஏழு மாதம் முடிஞ்சது, இனி அஞ்சு மாதமாவது எப்படி இருக்கும்? இந்த கண்டகச்சனியில் மாட்டி தவிச்ச கன்னிராசி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த கன்னிராசியை பற்றி பார்க்கும் பொழுது போன வருடங்கள்லாம் ஜென்மத்தில் கேது பகவான், இப்போ ஏழில் சனி. வேலை ரீதியாக, குடும்ப ரீதியாக, கடன் அல்லது சொத்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு பாருங்கள். இதுக்கு எப்போ தீர்வு அப்படிங்கிறது இந்த ராசிக்கு இன்னும் ஒரு இதாக இருக்குது. இந்த அஞ்சு மாதத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஒரு மேலே வர வாய்ப்புண்டு. ஏன் இப்போ சரி பண்ணணுன்னா, இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து அஷ்டம சனின்றுவாங்க. அப்போ இருக்கிறது எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்த்துருவோம். சரி, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி தான் போகுதுங்க. இதில் சனி பயிற்சி, சனி வக்கரம் நடக்க போது அதை பற்றி பேச போகிறோம். குரு பெயர்ச்சி, குரு கடகத்துக்கு வரும் காலநிலை. உங்கள் ராசியில் செவ்வாய் பயணிச்சிட்ருக்கு. செவ்வாய் சூரியன் சேர்க்கை, ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயோட சேரும்பொழுது எட்டாம் அதிபதியும் அந்த மாதிரி எல்லா காம்பினேஷன் எஃபெக்ட்டும் சேர்த்து பலனாக வரப்போகுது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவை போல் அடிபட்டாலும் மீண்டும் மீண்டும் தன் நிலையை நிலைநிறுத்த போராடும் ராசிங்க. நிறைய பேர் டக்குன்னு மனசு விட்டுருவாங்க, ஆனால் இந்த ராசி போராடிக்கிட்டே இருக்கும், முடியும், காலம் கனியும் அப்படின்னு காத்திருப்பாங்க. இந்த ராசிக்கு புதன் தான் ராசி அதிபதி, புதன் கிரகம். அப்போ இந்த ராசி அதிபதி பார்த்திங்கன்னா இளமை மற்றும் அறிவுக்கு அதிபதி. இவங்களுக்கு புரிஞ்சிடும் இந்த விஷயம் இதனால தான் நடக்குது. பட் முன்னாடி நின்று பண்ணலாமா வேணாமா, தாமதம், அது கால சூழ்நிலையாக இருக்குது. உங்கள் ராசியில் சந்திரனுக்கு ஏழில் சனி பகவான் கொஞ்சம் நெஞ்சமில்லை, எல்லாமே ஸ்லோ டவுன் பண்ணிட்டார். அதான் இப்போ இப்போ கோல்டன் சனி வக்ரம் பெற்றிருக்கு, அதில் பண்ண வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். பொதுவாக இந்த ராசிக்கு பொதுவாகவே அறிவாளியான ராசி, பெரியவங்களோட ஒரு ஃபோன் காலில் கான்டாக்ட் பண்ணி பிடிக்கக்கூடியது, இடம் வீடு சொத்துக்கள் இயற்கையாக அமையக்கூடியது. இப்போ கடன் சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் இருக்குது. ரைட், இப்போ விஷயத்தை பார்ப்போம். முதல்ல முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம், உங்கள் கு குரு அதிசாரமாக பதினொன்றாம் வீட்டில் பயணிக்க போகிறார், கடகத்துக்கு வருது. உங்கள் ராசியில் கடக பதினொன்றாம் வீட்டில் குரு உச்சம் பெறும் பொழுது நாலு ஏழு அதிபதி உச்சம் பெறும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியதுன்னா லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ பணம் தனம் லாபங்கள் அதிகரிக்கக்கூடியது, குடும்ப ரீதியான ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடியது, கையிருப்பு பணம் அதிகரிக்கும், கடனை அடைக்க ஒரு வழிவகை உண்டு. அப்பாடா அப்படின்னு மூச்சு விட வாய்ப்புண்டு. ஏழில் இருக்கிற சனி குரு பார்வை பெற்ற சனி தாக்கத்தை குறைக்குங்க. அப்போ கண்டகச்சனி தாக்கம் குறையும். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நிறைய பேர் வேலையில் படாத பாடுபட்டதுங்க. வேலையில் போயிட்டுருக்கிறவங்க ஒர்க்கிங் டைமே வித்தியாசம். அதாவது இரவு நேரம் பகல் நேரம்லாம் இல்லாமல் இஷ்டத்துக்கு ஃபோன் கால், எப்போ ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்தால் போதுங்கிற இருந்தால் போதுங்கிற அளவுக்கு இருந்தாங்க. இதில் ஓவர் டைம் இப்போ வேணாம், இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எட்டு எட்டரை ஆயிடுது. கால சூழ்நிலை அப்படி இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம், இப்போ நீங்கள் படிப்பினை கற்றுக்கிறீங்க. ஒரு சிலருக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணுறது வேறு கம்பெனிகள் மாறுவதற்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்ல விஷயம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஆறில் அவன் ஏழில் பயணிக்கும் போது மனதுக்கு பிடித்த வேலைகள் கூடிய சீக்கிரம் அமைய வாய்ப்புண்டு. வேலையில் உயர்வு உண்டு. வேலை செய்கிற இடத்துல நிறைய கற்றுக்க போகிறீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒரு நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்கள விலக போகிற கால சூழ்நிலை. யார் உங்களுக்கு ஏமாற்றிட்டு இருக்காங்க, யார் பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க, உங்கள் பலனை இன்னொருத்தர் அறுவடை பண்ணிகிட்டு இருந்தார், நீங்கள் செஞ்ச செயலுக்கு இன்னொருத்தர் பலன், அதெல்லாம் இப்போ தான் தெரியும். இந்த நேரத்தில் தான் கண் கூட ஆஹா மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இவ்வளோ பண்ணி அவங்க பெனிஃபிட் எடுத்துட்டாங்களே. ஃபஸ்ட்டு உங்களை பற்றி இருக்கிற ஸ்கில்லை ஓப்பனாக சொல்ல வேண்டிய காலகட்டம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், காலம் கனியும். அது ஃபஸ்ட்டு. இப்போ திருமணம் இருக்கா இல்லையா? இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்க்காது. குரு பார்வை வரனால திருமணக்குண்டான காலகட்டம் வருது. திருமணம் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக உண்டு. இப்போ திருமண வரன் தான் இப்போ இங்கேனா உள்ளூராக வெளியூராக நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வெளியூரில் அமைய வாய்ப்புண்டு. ஒன்று உறவில் அமையும், உறவு இல்லைன்னா அசலில் வெளியூராக தான் இருக்கும். அப்போ நம்ம நினச்ச மாதிரி வரன் உடனே அமையணும் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் தேவை. இந்த ராசிக்கு நிச்சயமாக பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஒரு நல்ல சுப செய்திகள், திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. திருமணம்னு பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நல்ல முக்கியமான விஷயம், நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள், அந்த மாதிரி பொருத்தங்களை பார்த்துட்டு அதில் வசிய பொருத்தம் கட்டத்தில் இருக்கா, ஆறாம் அதிபதி நிலைகள் என்ன. ஏன்னா ஆறாம் அதிபதி ரொம்ப வலுப்பற்றக்கூடாது, ஏன்னா ஏழுக்கு பாதகம். நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. முகூர்த்த நாள் நல்லபடியாக போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல இவங்களுக்கு மைண்டில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு சிலருக்கு கடன் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வண்டி வாங்கணும், இடம் வாங்கணும், விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு. முதல்ல பொறுமையாக இருங்க, விட்டதை பிடிக்கக்கூடிய காலம் வரும். இடம், வீடு, பத்திரம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒன்று விற்கிறது வாங்கக்கூடியது. கையிருப்பு பணத்தை வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். அப்போ பணம், வீடு, இடம் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொறுமையாக போக வேண்டும். ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்து தான் செய்யணும். கன்னிக்கு பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது, அதனால் பண்ணலாம், தவறு இல்லை. பத்தில் குரு பதவி மாற்றம். பதவி மாற்றம்னா வேலை செய்கிற இடத்துல புது முய வேலை வேலைக்கு போகிற பக்கம் ஒரு பதவி மாறும், போஸ்டிங் மாறுது, இல்லை வேலை சம்மந்தப்பட்டு மாறுது. இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் புதுசாக பார்த்தீங்கன்னா ஐடியாஸ் கிடைக்கும். ஆஹா, இது பண்ணலாம், அது பண்ணலாம், கூட்டுகள் சம்மந்தப்பட்டது வரும். கூட்டு டெம் ராசி ரீதியாக டெம்பரவரி கூட்டு தான், பட் மற்ற மற்ற அம்சங்கள் பார்க்கணும். இவங்க பிஸ்னஸ் ரீதியாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு சம்மந்தப்பட்டதை போட்டுட்டு கூட்டாளி ஒர்க் பண்ணாமல் நீங்கள் கடின உழைப்பு பண்ணி அவங்க அறுவடை பண்ணது பார்த்துருக்கீங்க. லாபங்கள் தனியாக பண்ணும்போது நல்லா இருந்தது, ஏன் கூட்டில் வரல, இதுவும் பார்த்தது உண்டு. இவங்க குடும்பத்தில் ஒரு நபர் மனைவி பேர்லையோ இல்லை ஏதோ ஒரு போட்டு லிங்க் பண்ணிடுவாங்க. இந்த கன்னிராசி ஒன்று தெரிஞ்சுக்கணும், செக்லீஃப், இஎம்ஐ இது ரெண்டுலேயும் மாட்டிக்கும் எப்போவுமே. அதனால் செக்லீஃப் கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். கொடுத்து மறந்துடுவாங்க. இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் ஏதோ ஒன்று வந்து ஒருத்தர் பார்த்திங்கன்னா வீடு லோன் அடைச்சிட்டு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை, அப்புறம் அதுக்கு பேங்க்குக்கு போய் அலைஞ்ச அலை இருக்குதே அவர். அப்போ உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக வாங்கிக்கணும். இது முக்கியமான விஷயங்கள். இப்போ வேலை செய்கிற இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற வாய்ப்பு வந்தாச்சு. லாபங்கள் அதிகரிக்கும், சுப செய்திகள் வந்து கையிருப்பு பணம் அதிகரிக்கும். சூப்பராக டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுவே. ஆக மொத்தம் வளர்ச்சி வளர்ச்சி தான். நல்ல செய்திகள் வருங்க. தடைகள் விலகுது, அதுவே பெரிய விஷயம். ரொம்ப நாளாக சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள், ஒரு வருத்தங்கள், அவமானங்கள், இதை சுட்டி சொல்லி சொன்னால் நெகட்டிவாக சொல்கிறவன் இருக்கும். ஆனால் அத்தனையும் அனுபவித்து மீண்டு வராங்க பாருங்கள், அது சூப்பர் தான் சொல்லணும். ஏன்னா இது அறிவாளி ராசிங்க, எப்படி தான் மீண்டு வந்துடும். இன்றைக்கி காலம் அப்படி இருக்குது. சரி, இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு வருவார். அங்கே அப்போ தான் ஒரு விடிவு காலம். பன்னெண்டாம் அதிபதி விரயத்திலிருந்து லாபம், விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய காலகட்டம் மாதிரி மீண்டு வந்துடுவீங்க. இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது சிந்தனைகள் அது கூட தோணும். கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்கள். இதுதான் ஹெல்த் வைஸ், அதுதான் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட். நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக இப்போ தான் ஹெல்த் ஐடியாஸ் வந்துடும். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோடனே ஹெல்த்தை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ணிடுவாங்க. ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் இதெல்லாம் ஞாபகம் வருது, அதெல்லாம் பார்க்கலாம். இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்கு, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கலாம் தொடர்பு கொள்ளுங்கள். இவங்க குழந்தைகள் பற்றி ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகள் அவங்களுக்கு பண்ணணும், நமக்கு பின்னாடி என்ன பண்ணுறதும், பிற்கால வாழ்க்கையில் ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த கன்னிராசி. என்ன ரீசன்னா, நமக்கு பின்னாடி இப்போ எதை நடந்துருமோ, அதான் இருக்குமோ, இந்த கண்டகச்சனி காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் போகும்போது சின்ன சின்ன தொந்தரவுகள். நிறைய பேர் வந்து இந்த கன்னிராசிக்காரன் கேட்டது, சார் இளம் வயதில் நிறைய பேர்த்துக்கு ஹார்ட் அட்டாக் இப்போயே அப்படி தான் வந்துட்டுருக்கு. நிறைய ஃப்ளக்ஸு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இளம் வயதாக இருக்கும் இந்த டேட் பண்ணும்போது இந்த ஹார்ட் அட்டாக் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. எங்களுக்கு வந்துருமா?
இது ஒரு இந்த ராசி, ஏன்னா ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது இருக்கிறவங்க இந்த குடும்பம் சார்ந்த பயங்கள் வந்திருக்கு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முடிவு எடுக்கணுங்க. கோச்சார ரீதியாக அந்த மாதிரி எந்த பலனும் இல்லை, ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு அவங்க வேறு அம்சமாக இருக்கலாம். அதனால் உயிர் சம்மந்தப்பட்ட பயங்கள் இப்படி இல்லை. ஃபஸ்ட்டு அதிலிருந்து மீண்டு வாங்க. ஹெல்த் வைஸ் மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் இது இப்போ பயந்து கிடக்கிறாங்கன்னு சொல்லணும். இப்போ அந்த குரு மாறுது, சனி மாறுறதுனால ஒரு தெளிவு பிறக்கும். இந்த தெளிவு பிறக்கிறதே உங்கள் வாழ்க்கை நல்லா போயிடும். தாய் தந்தையரின் உடல்நிலை ஆரோக்கியம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. பிரிந்தவங்க ஒன்று சேர வாய்ப்புண்டு. பொருளாதார விருத்தி உண்டு. மாணவர்களுக்கு தான் சூப்பரான டைம். மாணவர்கள் நினச்ச கல்லூரி இதெல்லாம் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் நல்லா படிக்கலாம். என்ன வீட்டில் உட்காந்து படிக்க முடியாது, எக்ஸ்ட்ரா வெளியே போய் படிக்கிற மாதிரி இருக்கும். பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கால் கால் சம்மந்தப்பட்டது, இந்த வயிறு சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே நான் நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்கேன். ஆண் பெண் இருவருக்கும் அப்டமன் அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஒரு டைம் லைட்டாக வந்து போகிற மாதிரி இருக்குது. பட் பயப்படுற மாதிரி இல்லை. ஃபஸ்ட் இதை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் என்னென்னா பொருளாதார விருத்தி உண்டு. வேலை செய்கிற இடத்துல நல்லாயிருக்கு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு டெவலப் பண்ணணும். கூட்டுங்கிறத கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வீடு இடம் வாய்ப்புகள் உண்டு. கடனை இல்லாமல் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு விரயத்திலிருந்து லாபம் வர வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண யோகம் உண்டு. ஆக இத்தனை நல்ல பலன் இருக்குது. இப்போ செக்லீஃப் சம்மந்தப்பட்டு சொன்னேன் இல்லையா, இப்போ அது மாதிரி ஏதோ ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு சார், ஒரு இடம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு தீர்வு என்னென்னு பார்க்கணும். பொதுவாக நம்ம சொல்கிறது உங்கள் ஜாதகம் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது இருக்கும். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த வயசில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா வருகின்ற வருடங்கள் அப்படியே உங்களை அப்லிஃப்ட் பண்ணிடும். ஆக மொத்தம் தைரியமான ராசியில் இது ஒன்று. சரி, பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. இந்த ராசிக்கு இப்பொழுது கொடுக்க போகிற ஒரு விநாயகர் சம்மந்தப்பட்டது. அடிக்கடி விநாயகர் கோயிலில் போய்க்காங்க. விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர், இது கெட்டியாக பிடிச்சிட்டாலே போதுங்க, ராசி ஜெயிச்சிடும். விநாயகர் ஆஞ்சநேயர் தான். சனி பகவான்கிறது பொதுவானது. இந்த கண்ட சனி விநாயகர் ஆஞ்சநேயர் பிடிங்க. இந்த ராசிக்கே நான் ஒரு சனியோட பரிகாரம் என்ன சொல்கிறேன்னா, அப்பப்போ பழ பழைய சாப்பாடு, சந்திரனா உணவுங்க, சனினா பழசு, பழைய சாப்பாடு சம்மந்தப்பட்டதை அப்பப்போ நேற்று வச்ச சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிடுங்கன்னு சொல்கிறது. ஒரு சிலருக்கு நம்ம ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக எருமை எருமை பால் அப்படிம்போம். பட் இப்போ இந்த காலத்தில் கிடைக்குதான்னு தெரியாது. ஒரு சில ஊருக்கு மட்டும் தான் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் எல்லாத்துக்கும் சூட் ஆகாது. அப்போ இந்த சொன்ன பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். சரி, கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.